ஓம் கம் கணபதாய நமக. ஓம் நமச்சிவாய நமக. ஓம் நமோ நாராயணாய நமக. அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் ராஜி. வருகிற திங்கட்கிழமை 2024 புது வருடம் பிறக்கிற நாளுங்க. அந்த நாளில் நம்ம செய்யக்கூடிய எளிய வழிபாடாலும் எளிய பூஜையாலும் நம்ம வாங்குகிற ஒரு பொருளாலும் நம்ம இல்லத்தில் என்றென்றும் செல்வ செழிப்பும் ஐஸ்வர்யமும் நிறைந்து இருக்கும். 2023 நம்ம வாழ்க்கையில் ஏதாவது கஷ்டங்கள் துன்பங்கள் ஏற்பட்டிருந்தாலும் இனி வர்ற காலங்களில் நம்மளுடைய துன்பங்கள் பிரச்சனைகள் கஷ்டங்கள் அனைத்தும் நீங்கி நம்ம நல்ல முறையில் சந்தோஷமாக வாழணும் அப்படின்னா இறை வழிபாடு அப்படிங்கிறத நிச்சயமாக செய்யணும். வருட துவக்கத்தின் முதல் நாள் நம்ம எப்படி பூஜையை செய்து அந்த நாளை நம்ம எப்படி சிறப்பாக கொண்டாடுறோமோ அந்த முறையில் தான் நமக்கு அந்த வருடம் சிறப்பாக அமையும் அப்படின்னு சொல்லுவாங்க. காலை எழுந்த உடனே அந்த நாளை நம்ம எப்படி வரவேற்கிறோமோ அந்த முறையில் தான் அந்த நாளே இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்மளே நிறையா பேர் அதை அனுபவபூர்வமாக உணர்ந்திருப்போம். எப்படின்னு கேட்டிங்கன்னா, காலையில் எழுக்கிறப்பவே நம்மளால் சந்தோஷமாக எழுந்தோம் அப்படின்னம்னா அன்றைய நாள் நமக்கு சந்தோஷமாகவும் வெற்றி நாளாகவும் இருக்கும். இதே ஏதாவது ஒரு சண்டை சச்சரவோட, ஏதோ ஒரு மன குழப்பத்தோட, ஏதாவது ஒரு டென்ஷனோடு நம்ம எந்திரிச்சோம் அப்படின்னம்னா அந்த நாளே நமக்கு குழப்பமான நாளாக தான் இருக்கும். அப்போ ஒரு நாளுக்கே இந்த மாதிரி அப்படிங்கிறப்ப ஒரு வருடம் தொடங்குற முதல் நாளில் நம்ம அந்த நாளை சிறப்பாக இறை வழிபாடு செய்து அந்த நாளை சந்தோஷமாகவும் மன அமைதியாகவும் கொண்டாடுறப்ப அந்த வருடம் முழுவதுமே நமக்கு நல்ல பலனை கொடுக்கும் அப்படின்னு ஆன்மீக பெரியவங்க சொல்லியிருக்காங்க. ஆங்கில புத்தாண்டாக இருந்தாலும் சரி, தமிழ் புத்தாண்டாக இருந்தாலும் சரி, அது நமக்கு வருடத்தின் முதல் நாள். அந்த நாளில் நம்ம இறை வழிபாடு செய்து இறைவனுக்கு உரிய பூஜைகளை முறையாக செய்து சந்தோஷமாகவும் மன மகிழ்ச்சியாகவும் நம்ம இருக்கிறப்ப நிச்சயமாக நமக்கு அந்த வருடமே சிறப்பான ஒரு பலனை கொடுக்கும். திங்கட்கிழமை என்றாலே சிவபெருமானுக்கு உரிய நாள். சிவபெருமானை வழிபாடு செய்வதற்கு எல்லா கிழமைகளிலும் மிக நல்ல கிழமை அப்படின்னாவே சோமவார திங்கட்கிழமை அப்படின்னு சொல்லுவாங்க. திங்களை தன் தலையில் சூடியவர் சந்திர மௌலீஸ்வரர். அதனால தான் சிவபெருமானுக்கு சந்திர மௌலீஸ்வரர் என்ற திருப்பெயரும் உண்டு. திங்கட்கிழமையில நம்ம சிவபெருமானை வழிபாடு செய்தால் சந்திர பகவான் அருள் கிடைக்கும், சிவபெருமானின் அருள் கிடைக்கும். சந்திர பகவானுடைய அருள் கிடைத்தால் மன நிம்மதி, மன மகிழ்ச்சி, மன அமைதி கிடைக்குங்க. மனது சந்தோஷமாகவும் மனது நல்ல புத்துணர்ச்சியாகவும் ஆரோக்கியமாகவும் இருந்தாவே நம்ம எடுக்கிற ஒவ்வொரு காரியமும் நமக்கு வெற்றியை தான் கொடுக்கும். அதாவது மனம் எப்போவுமே அமைதியாக இருக்கணும். அந்த அமைதியை சாந்தியை கொடுக்கக்கூடியவர் சந்திர பகவான். சந்திர பகவானை வழிபாடு செய்து சிவபெருமானையும் திங்கட்கிழமையில் நாம் வழிபாடு செய்தால் நிச்சயமாக நம்ம வாழ்க்கை சுபிட்சமாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம் மனது ஆரோக்கியமாக இருந்தால் தான் நம்ம உடல்நிலையே ஆரோக்கியமாக இருக்கணும். நம்மளை நம்ம முதல்ல நம்பணும். நான் நல்லா இருக்கேன், என்னோட உடல் ஆரோக்கியமாக இருக்கிறது, நான் எந்த காரியம் எடுத்தாலும் வெற்றியாகத்தான் முடிப்பேன், என்னால் எல்லா காரியங்களையும் சிறப்பாக செய்ய முடியும் அப்படிங்கிற மன ஆற்றலும் மன தைரியமும் நமக்கு இருந்தாலே நம்ம செய்கிற எல்லா காரியமும் சிறப்பாக இருக்குங்க.
அதற்கு காரணகர்த்தாவாக விளங்குபவர் சந்திர பகவான். அதனால் நம்ம திங்கட்கிழமையில் சந்திர பகவானை வழிபாடு செய்து சிவபெருமானையும் வழிபாடு செய்யறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். எல்லாவற்றிற்கும் நம்ம ஆரோக்கியமாக இருக்கணும், நம்ம மனது ஆரோக்கியமாக இருக்கணும். அப்போ இவங்களை தான் நம்ம முதல்ல வழிபாடு செய்யணும். சந்திர பகவானையும் சிவபெருமானையும் தான் வழிபாடு செய்யணும். நிறைய சொத்தே இருந்தாலும் நம்ம மனது அமைதியாக இருந்தால் தான் அந்த சொத்தை நம்ம அனுபவிக்க முடியும். நம்மக்கிட்ட நிறைய பலகாரங்கள் பட்சணங்கள் இருந்தாலும் நம்ம மனது சந்தோஷமாக இருந்தால் தானே நம்ம அதை சுவைச்சு சாப்பிட முடியும். மன அமைதி இல்லாமல் நம்மக்கிட்ட என்ன இருந்தாலும் அது நமக்கு பிரயோஜனம் இல்லாத பொருளாக தான் இருக்கும். அதனால தான் திங்கட்கிழமையில் சோமாவார திங்கட்கிழமை வழிபாடு செய்யுங்க, சிவபெருமானை வழிபாடு செய்யுங்க. சிவபெருமானை வழிபாடு செய்தால் மன அமைதி கிடைக்கும், சிவபெருமானின் அருள் கிடைக்கும் அப்படின்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்க. இந்த வருடம் புது வருடம் நமக்கு திங்கட்கிழமை வருதுங்க. அந்த நாள் மிக சிறப்பான நாளாக இருக்கிறதால அன்றைய நாளில் நம்ம வாங்கக்கூடிய பொருள் சந்திர பகவானுக்கு உரிய பச்சரிசி. பச்சரிசியை நம்ம வீட்டுக்கு வாங்கிட்டு வந்தோம் அப்படின்னம்னா அவ்வளோ சிறப்பான ஒரு செல்வ செழிப்பான ஒரு காரியம் நமக்கு நடக்கும். என்ன காரணம் அப்படின்னா, அந்தந்த நாளுக்கு அந்தந்த கிரகங்களுக்கு உரிய பொருட்களை நம்ம பயன்படுத்துகிறப்ப அந்த கிரகங்களுடைய அருள் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. திங்கட்கிழமை காலையில் தான் நீங்கள் வாங்கணும். வருடப்பிறப்பு முதல் நாள் காலையில் தான் நீங்கள் போய் கடையில் வாங்கணும். குளித்து முடிச்சுட்டு வீட்டில் பூஜை அறையில் விளக்கேற்றி வைத்து சாமி கும்பிட்டு நம்ம கடை வீட்டுக்கு பக்கத்துலேயே இருக்கிற கடைக்கு போயிட்டு ஒரு அரை கிலோவாவது பச்சரிசி வாங்கிட்டு வாங்க. பச்சரிசி வாங்கிட்டு வந்து அந்த பச்சரிசியை நம்ம வீட்டு பூஜை அறையில் வச்சு ஒரு கண்ணாடி பாத்திரமோ அல்லது பித்தளை பாத்திரத்துலேயோ கொஞ்சமாக போட்டு அதற்கு மேலே ஒரு அச்சு வெல்லம் வைங்க. இந்த பச்சரிசியும் அச்சு வெல்லமும் நீங்கள் சேர்த்து வச்சீங்க அப்படிங்கன்னா சந்தோஷமும் மகிழ்ச்சியும் செல்வ செழிப்பும் நிறைந்த அற்புதமான வாழ்வு அமையுங்க. இதை வருட பிறப்பு அன்னைக்கு மட்டும்தான் செய்யணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா திங்கட்கிழமை திங்கட்கிழமை செய்யலாம். திங்கட்கிழமை திங்கட்கிழமை ஒரு பவுல் நிறக்க பச்சரிசி எடுத்து வச்சு ஒரு அச்சு வெல்லமும் வச்சு அதை நம்ம சுவாமிக்கு நெய்வேத்தியமாக வைக்கிறது ரொம்ப சிறப்பான பலனை கொடுக்கும். சந்திர பகவானை மனதார நினைத்து ஓம் சந்திர மௌலீஸ்வராய நமக என்ற மந்திரத்தை சொல்லி இந்த பச்சரிசியும் அச்சு வெல்லத்தையும் வச்சிங்க அப்படின்னா உங்களை வெல்வது யாராலும் முடியாது. உங்களுடைய மனம் அவ்வளவு அமைதியாகவும் அவ்வளவு சாந்தமாகவும் இருக்கும். மனம் அமைதியாக இருக்கும், மனம் நிம்மதி கிடைக்குங்க. இந்த பச்சரிசியும் அச்சு வெல்லத்தையும் சேர்த்து நீங்கள் பூஜை அறையில் திங்கட்கிழமையில வச்சு வழிபாடு செஞ்சீங்கன்னா. இரண்டாவதாக நம்ம செய்ய வேண்டியது ஒரு பித்தளை தட்டு எடுத்துக்கோங்க. பச்சரிசியை பரப்பி விட்டு அதில் ஓம் என்ற எழுத்தை எழுதி ஒரு சிறிய அகல் விளக்கு ஏற்றி அந்த பச்சரிசி மேலே வச்சு பூக்களால் அலங்காரம் பண்ணி சிவபெருமானையும் சந்திர பகவானையும் வழிபாடு செய்யுங்க. திங்கட்கிழமை அப்படிங்கிற அந்த நாளில் நீங்கள் இந்த வழிபாட்டை செய்கிறீங்க அப்படின்னா மன மகிழ்ச்சியும் மன ஆனந்தமும் கிடைக்கும். மனம் சம்பந்தப்பட்ட அத்தனை பிரச்சனைகளும் நீங்கும். குடும்பத்தில் சண்டை சச்சரவு பிரச்சனை எதுவுமே வராதுங்க. குடும்பம் நல்லா ஆரோக்கியமாக இருக்கும். ஒரு குடும்பம் ஆரோக்கியமாக இருந்தாலே போதும், அந்த குடும்பத்தில் இருக்கிறவங்க ஒவ்வொருத்தரும் செய்கிற காரியமும் சிறப்பாக இருக்கும். எப்போ பார்த்தாலும் சண்டை சச்சரவு பிரச்சனை அப்படின்ட்டு இருக்கிற குடும்பத்தில் எது செஞ்சாலும் அது வெற்றியாக அமையாது. இதே நேரத்தில் எப்போவுமே சந்தோஷமாகவும் ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து போயும் ஒருத்தருக்கு ஒருத்தர் அனுசரித்து போய் இருக்கிற குடும்பத்தில் பார்த்திங்கன்னா அவங்க மென்மேலும் வளர்ச்சி அடைஞ்சிட்டே இருப்பாங்க. அவங்க குடும்பம் பார்த்திங்கன்னா நல்லா செழிப்பான ஒரு நிலைக்கு போயிட்டுருக்கும். எவ்வளோ சண்டை வந்தாலும் அடுத்த நிமிடமே ஓடி போய் பேசிக்கிறது, ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுக்கறது, ஒருத்தருக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா அந்த குடும்பத்தில் இருக்கிற அத்தனை பேரும் முன்னுக்கு நிற்கிறது. இந்த மாதிரி ஒற்றுமையாக நம்ம இருக்கணும் அப்படின்னா சந்திர பகவானுடைய அருள் வேணும், சிவபெருமானுடைய அருள் வேணும். ஒரு குடும்பம் நல்லா மன அமைதியாக சந்தோஷமாக ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னா நம்ம இந்த ஒரு எளிய வழிபாட்டை செய்தாலே போதுங்க, நமக்கு அத்தனை சிறப்புகளும் கிடைக்கும். திங்கட்கிழமை வருடப்பிறப்பு மறவாமல் பச்சரிசி வாங்குங்க. பச்சரிசி பரப்பி வச்சு தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக்கும் கமெண்ட்டு கொடுங்க. உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மீண்டும் அடுத்த பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.